மணிப்பூரில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை மிகவும் கடுமையாகும். மே 2023 மாதத்திலிருந்து மணிப்பூரில் மெய்தி மற்றும் குக்கி இனத்தவர்களுக்கிடையில் நடந்து வரும் தாக்குதல்கள் பல உயிரிழப்புகளுக்கு காரணமாகியுள்ளது. இதனால் மாநிலத்தில் அமைதி குலைந்து பல பகுதிகளில் வன்முறை தலைவிரித்தாடி வருகிறது. காரணங்கள்: மெய்தி இனத்தவர்கள் பெரும்பாலானவர்கள் இம்பால் பள்ளத்தாக்கில் வசிக்கின்றனர். அதேபோல் குக்கி இனத்தவர்கள் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். இந்த இரு இனங்களுக்கிடையிலான மனக்கசப்பு இப்போது கட்டுப்படுத்த முடியாத வன்முறையாக மாறியுள்ளது. மெய்தி இனத்தவரின் பட்டியல் இன உரிமை கோரிக்கையும் நில உரிமைகள் மீதான பிரச்சினைகளும் சமூக அரசியல் நெருக்கடிகள் ஆகியவை இதற்கு முக்கிய காரணங்கள். தற்போதைய நிலைமை: இந்த வன்முறைகளில் குறைந்தது 200-க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வெடிகுண்டுகள், துப்பாக்கி பிரயோகம் மற்றும் ட்ரோன்களின் பயன்பாடு இதனால் சிக்கலை இன்னும் மோசமாக்கியுள்ளது. சமீபத்தில் ட்ரோன் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதால் மாநில பாதுகாப்பு படையினர் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளை நிறுவியுள்ளனர். இதனால் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படையினர் முன்னெச்சரிக்கையாக செயல்படுகின்றனர். மாணவர்களின் போராட்டம். மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டும் நோக்கில் மாணவர்கள் முக்கியமான அரசு தளங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கவர்னர் மாளிகை, தலைமைச் செயலகம் ஆகியவற்றில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமாக நடந்து வருகிறது. அவர்கள் மெய்தி இனத்தவருக்கு எதிரான தாக்குதல்களுக்கு காரணமானவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்துகின்றனர். மேலும் மாணவர்கள் டிஜிபி மற்றும் பாதுகாப்பு ஆலோசகருக்கு எதிராகவும் போராடி வருகின்றனர். சமூக ஊடகங்களின் தாக்கம். இந்த வன்முறைகளை மாநிலத்தின் பிற பகுதிகளுக்கு பரப்பும் நோக்கில் சமூக ஊடகங்கள் மூலமாக வெறுப்பு பேச்சுகள், வன்முறை வீடியோக்கள் மற்றும் மற்ற ஆதரவற்ற தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. இதனால் சமூகத்தில் குழப்பம் அதிகரித்து வருகிறது. இதை கட்டுப்படுத்தும் வகையில் மாநில நிர்வாகம் இணைய சேவையை முடக்கியுள்ளது. இது வரும் 15 தேதி வரை 5 நாட்களுக்கு இணைய சேவை துண்டிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள். மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த காலங்களில் பல்வேறு அரசியல், சமூக பொருளாதார பிரச்சினைகள் வெடித்திருக்கின்றன. ஆனால் தற்போதைய வன்முறைகள் மிகவும் அபாயகரமானவையாகும். இதனையடுத்து மாநிலத்தில் ஒழுங்கை நிலைநாட்ட அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. முன்னெச்சரிக்கையாக இம்பால் மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அணுகுமுறைகள். இப்படிப்பட்ட தற்காப்பு நடவடிக்கைகள் கட்டாயமாக உள்ளன. ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளின் மூலம் வன்முறைகளை கட்டுப்படுத்தும் முயற்சி நடைபெறுகிறது. இதுவே ஏற்கனவே சிதறி நிற்கும் சமூக அமைதியை நிலைநாட்ட உதவுகின்றது. தீர்வு தேவை. மணிப்பூரில் சமாதானத்தை மீட்டெடுக்க வேண்டியது மிகவும் அவசரமான பிரச்சினையாகும். இன அடையாளத்தை மீறி அனைத்து சமூகங்களுக்கும் சம உரிமைகளை வழங்க வேண்டும். பொது அமைதி மற்றும் மனிதாபிமானத்தை முன்னேற்றி வன்முறைகள் தவிர்க்கப்பட வேண்டும். அரசாங்கம் மக்கள் மனக்கசப்புகளை தணிக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
முழுமையான உடன்பாடு தேவை. மெய்தி மற்றும் குக்கி இனத்தவர்களின் பிரச்சினைகளை சமாளிக்க அரசாங்கம், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோரின் முழுமையான ஒத்துழைப்பும் பகுத்தறிவும் முக்கியம். நெறிமுறைகளை கடைபிடித்தல், மதிப்புடன் சமரசம் செய்தல் மற்றும் சமுதாய அமைதியை நிலைநாட்டும் வழிமுறைகள் அவசியமாகின்றன. மக்களின் எதிர்பார்ப்பு. மக்கள் வன்முறையை தடுக்க அரசாங்கத்தின் முயற்சிகளை ஆதரிக்க வேண்டும். சமூக வலைதளங்கள் மூலம் வன்முறை சம்பவங்களை ஆதரிக்காத வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். பொது அமைதி காக்கும் முயற்சிகள் பலப்படுத்தப்பட வேண்டும். மணிப்பூரில் நடந்து வரும் இந்த நிகழ்வுகள் சரியான சமரசத்தை தேடுவதற்கு அனைவரும் உறுதியாக இருப்பது அவசியம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. தற்போதைய போராட்டங்கள், வன்முறை சம்பவங்கள் மற்றும் சமூக ஊடகங்களின் தவறான பயன்பாடு போன்றவை மனித சமூகத்தின் அமைதியை குலைத்து விடக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு நம் செயல்பாடுகளை நன்கு திட்டமிடுவது அவசியம். இவ்வாறு அனைவரும் பொறுப்புடன் செயல்பட்டால் மட்டுமே மணிப்பூர் மாநிலத்தில் அமைதி, முன்னேற்றம் மற்றும் பொதுமக்களின் நலன் காக்கப்பட முடியும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.